நமக்கு அருளிய வரப்பிரசாதமாகும். இதன் பயன்கள்: சளியை அகற்றும், உடலில் உள்ள தொற்று கிருமிகளை உடனடியாக போக்கக்கூடிய வல்லமை வாய்ந்தது. இதை குடிநீராகவும் சூப்பாகவும் பயன்படுத்தலாம். சளியை அகற்றி கோழையை அகற்றுவதால் இது தற்பொழுது உள்ள தொற்று கிருமிகள் தடுப்பு மருந்தாகவும் இதை பயன்படுத்தலாம். இது நுரையீரலை சுத்தம் செய்து உடலுக்கு தேவையான பிராணவாயுவை தந்து இரத்தத்தை சுத்தி செய்வதால் நமது உடலில் உள்ள தொற்று நோய்கள் அகலும். எல்லாவித தொற்று நோய்களுக்கும் இதை சில அனுமானங்களை மாற்றி பயன்படுத்தினால் நல்லதொரு நிகழ்வுகளை தரும், நோய் தீர்க்கும் அருமருந்தாகும். இதற்கு தேவையான பொருட்கள்: இஞ்சி, பூண்டு, மிளகு, கருஜீரகம், கிராம்பு. அதோடு 3 பிடி நெய்க்குப்பி எனும் சுடக்கு தக்காளி சாந்து, 2 படி அளவில் தண்ணீர் விட்டு கரைத்து கொதிக்க வைத்து 3ல் 1 பங்காக சுண்ட காய்ச்சி 3 வேளையும் அருந்தி வர சுரம், சளி, தலைவலி மற்றும் உள்ள உடல் உபாதைகள் நீங்கும் என்பது தெள்ளத் தெளிவாகிறது.
குப்பைமேனி ஒரு தனி சிறந்த வைத்தியத்திற்கு உதவுவது. குப்பைமேனி இலையை கசக்கி சாறு பிழிந்து அதனை குழந்தைகளுக்கு ஒரு கால் பாலாடை அளவு கொடுக்க சளி, முக்கல், ஜுரம் போன்றவை விலகும். குப்பைமேனி தங்கச்சத்து நிறைந்தது. இந்த மூலிகையை மஞ்சளோடு அரைத்து சேர்த்து அரைத்து உடம்பில் பூசிக்கொள்ள உடம்பில் உள்ள நோய் கிருமிகள் நீங்கி மாசு மருவில்லாமல் அந்த சோரியாசிஸ் போன்ற நோய்களும் குணப்படுத்த வல்லது என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.
இன்றைக்கு நாம் சிறுநீர்களை பற்றி, சிறுநீரக கற்களை பற்றியும் பார்க்க போகிறோம். உலகத்தில் 700 கோடி மக்களில் சுமார் 100 கோடி மக்களுக்கு இந்த பாதிப்பு இருப்பதாக தெரிகிறது. ஆகவே இந்த சிறுபிழையை எதற்கு வருகிறது என்றால், குடிநீர் சுத்திகரிப்பு இன்மை, ஃபாஸ்ட் ஃபுட் உணவு, கடின உழைப்பின்மையால் உடல் ஆரோக்கியமின்மை மற்றும் ஆகாரங்களில் மிகுதியாக உண்டு அதை சரிவர ஜீரணிக்க முடியாமல் அது செயல்படுவதால் இந்த சிறுநீரக பாதிப்பு ஏற்படுகிறது. பெரும்பாலும் சுத்திகரிக்கப்பட்ட நீரை அருந்தாமல் இருப்பதனால் இந்த கல் மிகுதியானவர்களுக்கு விளைகிறது என்பது ஆய்வில் தெரிய வருகிறது. இந்த கல் எப்படி விளைகிறது என்பதை பற்றி நாம் தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் நமக்கு ஒரு சில அறிகுறிகள் மூலம் அறியலாம். அதாவது உடலின் பின்புறத்தில் வலி ஏற்படும். அதே போன்று உணவு சாப்பிடும்போது எதிர்புறமும் லேசாக வலி இருக்கும். ஆக சிறுநீர் பிரியாமலும் இருக்கும். இந்த உணர்வுகளை வைத்து நமக்கு நம் உடலில் சிறுநீரக கற்கள் விளைந்திருக்கிறது என்பதை அறியலாம். இதை எப்படி தவிர்க்கலாம் என்றால், நீர்ச்சத்து உள்ள பழங்களை அதிகமாக சாப்பிடுவதாலும், உடற்பயிற்சிக்கு தேவையான ஓடுதல், நடைபயிலுதல் மற்றும் இதர விளையாட்டுகளினாலும் இதை ஓரளவு தடுக்க வாய்ப்பிருக்கிறது. அதே போன்று அதிக அளவு நீர் கட்டாயம் தண்ணீர் சாப்பிட வேண்டும் என்பது வலியுறுத்தப்படுகிறது.
பச்சிலை மூலிகையானது எல்லாம் விளைகிறது. இயற்கையாக நமக்கு கிடைத்திருக்கும் ஒரு அபூர்வ மூலிகை. இதே போன்று பல வகை மூலிகைகள் இருக்கின்றன. ஆங்காங்கு அந்தந்த இடத்திற்கு தகுந்தாற்போல் அந்த மூலிகைகளை பயன்படுத்தி சிறுநீரக உபாதையிலிருந்து நாம் குணம் பெறலாம். இதை நாம் எப்படி பயன்படுத்தலாம் என்று நீங்கள் கேட்கலாம். 100 ml அளவுக்கு சாப்பிடலாம். ஆனால் அதில் 500 ml தண்ணீரை ஊற்றி கொதிக்க வைத்து அந்த 100 ml தண்ணியை அன்றாடம் சாப்பிட்டு வந்தால் இது குணமடைவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அதே போன்று அந்தந்த ஏரியாக்களிலும் கல்லுடைப்பான், சிறுநெருஞ்சி, நத்தச்சூரி போன்ற அரிய வகை மூலிகைகளும் இருக்கின்றன. அதனையும் அவரவர்கள் பயன்படுத்தி குணம் பெறலாம். அதே போன்று இதை மோரில் கரைத்து சாப்பிடலாம். முள்ளங்கி சாற்றில் அரைத்து கரைத்தும் சாப்பிடலாம். மேலும் இதனை இளநீரிலும் கரைத்து சாப்பிடலாம். ஆனால் இளநீரில் கரைத்து சாப்பிடும்போது நல்ல பலனளிக்கும். அதோடு நண்டுக்கல் பற்ப பஸ்பத்தையும் சேர்த்து சாப்பிட்டால் இந்த மூலிகையோடு அறவே குணமாகும். இது சத்தியம்.